உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவில்லாத மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சாலை ஓரங்களிலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு செடி காட்டாமணக்கு செடி என்று பெயர். சாதாரணமாக ரிசினஸ் கம்யூனிஸ் என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆமணக்கு. அது பச்சை காய்களோடு பச்சை இலைகளை பெற்று ஒரு சிறு மர வகையை சார்ந்ததாக நாம் பார்ப்போம். அதை போல சிறிய வடிவிலே சிவந்த இலைகளை பெற்று சிவந்த காய்களை பெற்றிருப்பது காட்டாமணக்கு. இந்த காட்டாமணக்கு எண்ணெய் என்பது நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த காட்டாமணக்கு எண்ணெயை வாங்கி சம அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து உறவாடும்படி குழைத்து அதை மேற்பூச்சாக பயன்படுத்துகின்ற நிலையிலே சொறி, சிரங்கு, படை இவற்றையெல்லாம் வெகு விரைவிலே போக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக, மேற்பூச்சு மருந்தாக விளங்கும். இந்த காட்டாமணக்கு சாதாரணமாக நிறைய பாலை உட்கொண்டிருப்பது. அந்த காட்டாமணக்கு பாலை மேலே தடவுகின்ற பொழுது வெட்டு காயங்கள், அடிபட்ட காயங்கள், அதிலே இருந்து ஏற்படுகின்ற இரத்த கசிவு இவற்றை நிறுத்துகின்ற ஸ்டிப்டிக், அமஸ்டாட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று இரத்த போக்கை நிறுத்தக்கூடிய ஒன்றாக இந்த காட்டாமணக்கு பால் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, த பெட்டல் லீஃப் என்று சொல்லுகின்ற வெற்றிலை, மெல்லிலை என்று தமிழிலே சொல்லுவார்கள். வாயிலிட்டு மென்று அதனுடைய சாற்றை நாம் விழுங்குவதாலே செரிமான சீர்கேடுகளை போக்குகின்றது வெற்றிலை. இந்த வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு சேர்த்து அதனோடு ஒரு வால் மிளகு சேர்த்து மென்று அதனுடைய சாற்றை விழுங்கி வருவதனாலே, அன்றாடம் சில நாட்கள் இப்படி செய்வதனாலே இது ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகற்று வாயு அகற்றியாக வயிற்றிலே சேர்ந்திருக்கின்ற வாயுவை அகற்றுவது மட்டுமல்லாமல் டிஸ்பெப்சியா என்று சொல்லுகின்ற பசி இன்மையை தூண்டி பசியை ஏற்படுத்தி செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடிய ஒரு டைஜஸ்டிவ் என்சைம் என்கின்ற திரவத்தை சுரக்கக்கூடிய ஒன்றாக வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு அதனுடைய சேர்ந்த வால் மிளகு ஒரு மருந்தாகி பயன் தருகிறது என்பதை மறுத்தல் ஆகாது.
அன்பான நேயர்களே, மருந்துகளிலே தாயினும் சிறந்ததாக கருதப்பெறுகின்ற ஒன்று கடுக்காய். இந்த கடுக்காய் இல்லாத ஒரு வீடு இருந்திருக்காது 50 ஆண்டுகளுக்கு முன்பாக. கடுக்காய், மாசிக்காய், ஜாதிக்காய் இந்த மூன்றையும் வைத்து நம் பாட்டிமார்கள் குழந்தைகளுக்கு வைத்தியம் செய்து வந்தார்கள். இந்த கடுக்காயை இழைத்து மேற்பற்றாக போடுகின்ற பொழுது புண்கள் ஆறி போனது. கடுக்காயை இழைத்து ஓரிரு சொட்டு விழுதுகள் நாக்கிலே தடவுவதனாலே வயிற்று கோளாறுகள் விட்டு போனது என்பதை நாம் கேட்டிருக்கின்றோம். அதனாலே தாயை விட ஒரு சேய்க்கு பலம் தருவதாக இந்த கடுக்காய் விளங்கியதனாலே தாய்க்கும் நன்றாம் கடுக்காய் என்பது தமிழ் வார்த்தை. இந்த கடுக்காய் ஓடு அதிமதுரம், கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம் அதிக இனிப்பை பெற்றிருக்கிறது. இதிலே கிளிசரின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் அது இனிப்பு சத்து உடையது மட்டுமல்லாமல் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti viral, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணங்களை இந்த கிளிசரின் பெற்றிருக்கிறது. சாதாரணமாக கண்களுக்கு கூட அந்த கிளிசரின் விடுவதனாலே கண்ணீரை வெளிப்படுத்தி கண் பார்வையை கூர்மைப்படுத்துவது ஒரு சாதாரணமான ஒரு மருத்துவ பழக்கம். கடுக்காயும் அதிமதுரமும் சேருகின்ற நிலையிலே ஒரு மியூகோ ப்ரூலண்ட் என்கின்ற வகையிலே பழைய சளியை கரைத்து வெளித்தள்ளி நெஞ்சக சளியை வெளித்தள்ளி சீரான ஒரு சுவாசத்தை இது நமக்கு தருகிறது. தொண்டை கட்டு, தொண்டை கம்மல் இவற்றை போக்கி நல்ல குரல் வளத்தை தரக்கூடியதாக இந்த கடுக்காயும் அதிமதுரமும் சேருகின்ற பொழுது ஒரு நல்மருந்தாகிறது. வயிற்றுக்கு செல்லுகின்ற நிலையிலே ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றியாக பயன் தருகிறது. ஒரு டைஜஸ்டிவ் என்கின்ற வகையிலே செரிமானத்தை சீர் செய்கிறது. ஒரு மைல்டு லாக்ஸேட்டிவ் என்கின்ற நிலையிலே மலத்தை உடைத்து வெளித்தள்ளி மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒரு உள்மருந்தாக பயன் தருகிறது. இந்த கடுக்காயும் அதிமதுரமும் எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கடுக்காய் மற்றும் அதிமதுரத்தை பயன்படுத்தி குரல் வளையில் ஏற்படக்கூடிய அழற்சி, தொண்டையில் ஏற்படக்கூடிய எரிச்சல், கரகரப்பு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்து, வறட்டு இருமலை சரி செய்யக்கூடிய மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கடுக்காய் பொடி, அதிமதுர பொடி, தேன். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நாம அதிமதுர பொடி கால் தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம்.
அதிமதுரத்துக்கு ஆன்டிவைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால வைரஸ் கிருமிகளால் தொண்டையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இது சரி செய்யும். அதே போல இந்த கடுக்காய் பார்த்தோம்னா ஒரு ஆஸ்ட்ரிஞ்சண்டா செயல்படும், துவர்ப்பியா செயல்பட்டு புண்களை ஆற்றக்கூடிய மருந்தா இருக்கும். அசிடிட்டியை கம்மி பண்ணக்கூடிய மருந்தா இருக்கும். ஒரு சிலருக்கு ஆசிட் ரீகர்ஜிடேஷன்னால, ஆசிட் மேலே வர்றதுனால அவர்களுக்கு தொண்டையில புண் ஏற்பட்டு எரிச்சல் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம கடுக்காய் பொடியும் அதிமதுரமும் சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா கேஸ்ட்ரோஇசோஃபேஜியல் ரீஃப்ளக்ஸ் டிசீஸ் ஏற்படாம பார்த்துக்கலாம். ஆசிட் ரீஃப்ளக்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தா இது இருக்கும். கடுக்காய் பொடி நம்ம அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். இந்த மருந்தை நம்ம தொண்டை வலி இருக்கும் பொழுது காகுல் பண்றதுக்காகவும் பயன்படுத்தலாம், வாய் கொப்பளிப்பதற்காக. இந்த கஷாயத்தை ப்ரிப்பேர் பண்ணி வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை கொண்டு அடிக்கடி நம்ம வாய் கொப்பளிச்சுட்டு வரும் பொழுது தொண்டையில் உள்ள புண்கள் ஆறும். கிருமி தொற்றுனால மட்டும் இல்லாம ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னாலையும் நிறைய பேருக்கு தொண்டையில எரிச்சலும் கரகரப்பும் இருக்கும். அதே போல அதிகம் பேசுபவர்களுக்கும் சத்தமாக பேசுபவர்களுக்கும் பார்த்தோம்னா தொண்டையில ஓக்கல் கார்டில் இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு அவர்களுக்கு தொண்டையில் கரகரப்பு, ஓக்கல் கார்டில் புண்கள் ஏற்படும். அப்படி இருக்கிறவங்கள இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது குரல் வலையில ஏற்படக்கூடிய அழற்சி புண்கள் சரியாகும். இந்த மருந்து நம்ம நீர்ல தான் கஷாயமா போடணும். கடுக்காய் சேர்க்கறதுனால நம்ம பால் சேர்க்கக்கூடாது. இந்த கஷாயத்தை வடிகட்டிட்டு தேன் சேர்த்து எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஐஜின்னு சொல்லக்கூடிய அலர்ஜி ஃபேக்டர் பிளட்ல அதிகமா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த கஷாயத்தை எடுத்துட்டு வரும்பொழுது ஐஜியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாகவும் அலர்ஜியை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். இதோட நம்ம கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். நமக்கு சளி இல்லாத சமயத்துல சில நேரங்கள்ல தொடர்ந்து வறட்டு இருமல் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கஷாயம் எடுத்தோம்னா ஓரொரு முறை நம்ம குடிக்கும் பொழுதே வறட்டு இருமல் சரியாயிடும். அதிமதுரம், கடுக்காய் பொடி மற்றும் தேன் சேர்ந்த இந்த கஷாயம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது வறட்டு இருமலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் தொண்டையில் ஏற்படக்கூடிய அழற்சி மற்றும் அசிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, தித்திக்கும் அதிமதுரத்தின் செயலை பகருங்கால் சிரமயக்கம் சுரதாபம் திரிதோஷங்கள் அத்துணையும் போகும் என்று ஒரு மருத்துவ பாடல் சொல்லுகிறது. இந்த அதிமதுரத்தை நாம் மருந்தாக உட்கொள்ளுகின்ற நிலையிலே சிரமயக்கம், தலை சுற்றல் என்பதை போக்குவதாக விளங்குகிறது. சுரதாபம் என்று சொல்லுகின்ற பொழுது ஃபீவர் என்று சொல்லுகின்ற காய்ச்சலினாலே உடல் உஷ்ணம் அதிகமாகி நாக்கு வறண்டு ஏற்படுகின்ற தாகம், இவற்றை போக்கக்கூடியதாக அதிமதுரம் விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் திரிதோஷம் என்று சொல்லுகின்ற வாத பித்த சிலேத்தும நோய்கள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டித்து தடுத்து நிறுத்துகின்ற வல்லமை அதிமதுரம் ஒன்றுக்கு உண்டு. அதிமதுரம் சர்க்கரை நோயை கூட கட்டுக்குள் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு மருந்தாக, இனிப்பு கலந்த மருந்தாக நாம் பார்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் த லிவர் டிசார்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய கல்லீரல் நோய்கள் அத்துணையையும் போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக, உள்மருந்தாக அதிமதுரம் தனியாக செயல்படுகிறது என்பதையும் நாம் மறத்தலாகாது. இன்று அதிமதுரத்தோடு கடுக்காய் சேர்த்து இனிப்புக்காக தேன் சேர்த்து ஒரு பானமாக நாம் பார்த்திருக்கின்றோம். இதை அன்றாடம் காந்தி சந்தி என்று இரு வேளை பருகி வருகின்ற பொழுது கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றியாக செயல்பட்டு இந்த அல்சர் என்கின்ற குன்மம், அசிடிட்டி என்கின்ற அமிலத்தன்மை அதிகமாகி அதனாலே ஏற்பட்ட புண் என்கின்ற குடல் புண்ணை ஆற்றக்கூடிய ஒரு மருந்தாக இந்த அதிமதுரம் கடுக்காய் விளங்குகிறது. நெஞ்சக சளியை வெளித்தள்ளுகின்ற ஒன்றாக திகழ்கிறது. பசியை தூண்டக்கூடியதாக விளங்குகிறது. குரல் வளத்தை சீர் செய்யக்கூடியதாக திகழ்கிறது. சிறுநீரை பெருக்கி எங்கேனும் ஏற்படுகின்ற வீக்கத்தை தணிக்கக்கூடிய ஒன்றாக, டிராப்சி என்று சொல்லுகின்ற வீக்கம் அவற்றை போக்கக்கூடிய ஒன்றாக ஒரு டயூரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இது நமக்கு தருகிறது. அன்பான நேயர்களே, கடுக்காயும் அதிமதுரமும் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.